ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனது முன்னாள் அணியான மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு ஆப்பு வைப்பதற்கு தற்போது ISHAN KISHAN மிரட்டலான ஃபார்மோடு தற்போது அவங்க மும்பை அணிக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தற்போது மும்பை ரசிகர்களுக்கு பெரிய ஒரு ஷாக்கான நியூஸாக அமைஞ்சிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். கடந்த 2024ஆம் ஆண்டு IPL தொடர் முடிஞ்சதுக்கப்புறம் மெகா ஏலம் நடைபெற்றது. நவம்பர் மாதம் நடைபெற்ற மெகா ஏலத்தில் நிறைய அணிகள் தங்கள் அணியில் இருந்த நட்சத்திர வீரர்களை வேறு வழி இல்லாமல் அவங்க விடுவித்தாங்க. அதில் ஒரு முக்கியமான வீரர் தான் ISHAN KISHAN. இவரை பார்த்தீங்கன்னா சுமார் 11.5 கோடி ரூபாய்க்கு ஹைதராபாத் அணி ஏலத்தில் எடுத்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவங்க கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விளையாடி கொண்டிருக்காங்க. சுமார் 114 இன்னிங்ஸில் விளையாடி இருக்கக்கூடிய இவங்க இதுவரைக்கும் 2644 ரன்களை குவிச்சிருக்காங்க. 16 அரை சதங்களை விளாசியிருக்காங்க. பொதுவாக பவர் பிளேயில் அதிரடியான பேட்டிங்கை வெளிப்படுத்தக்கூடிய இவங்க மும்பை இந்தியன்ஸ் அணியின் ஒரு தூணாக வந்து இருந்து வந்தாங்க. ஆனால் மெகா ஏலத்தில் இவங்களை வேறு வழி இல்லாமல் தற்போது கலட்டி விட்டாங்க. அது மட்டும் இல்லாது கடைசி சமயத்தில் மும்பை அணிக்கு ஹார்திக் பாண்டியா கேப்டனாக நியமிக்கப்பட்ட போது அணியில் மோதல் வந்து ஏற்பட்டுச்சு. அணி இரண்டு பிரிவாக இருக்கும்போது இவங்க பார்த்தீங்கன்னா ஹார்திக் பாண்டியாவுக்கு சப்போர்ட்டாக இருந்ததாக சொல்லப்பட்டுச்சு. ஆனாலும் தற்போது அணியில் இவங்களை தக்க வைக்காமல் தற்போது நீக்கிட்டாங்க. கடந்த முறை நடந்த மெகா ஏலத்தில் இவங்களை SRH ஏலத்தில் எடுத்தாங்க. தற்போது இவங்க பார்த்தீங்கன்னா SRH கேம்பில் நடைபெற்ற பயிற்சி ஆட்டத்தில் இரண்டு ஆட்டத்திலையுமே இவங்க அதிரடியான இன்னிங்ஸை தற்போது வெளிப்படுத்தியிருக்காங்க. ஒரு போட்டியில் 23 பந்துகளில் 64 ரன்களும், மற்றொரு போட்டியில் 30 பந்துகளில் 73 ரன்களும் குவிச்சிருக்காங்க. இது தொடர்பான வீடியோக்களை தற்போது பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் அணி நிர்வாகம் சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டிருக்காங்க. அவருடைய ஒவ்வொரு ஷாட்டுமே பிரமிக்கக்கூடிய வகையில் ரொம்ப அற்புதமாக வந்து இருந்திருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கடந்த IPL சீசனில் ஹைதராபாத் அணி அதிரடியான வீரர்களை வச்சு விளையாடி சிறப்பாக வந்து ஃபைனலுக்கு வந்து இரண்டாம் இடம் பிடிச்சாங்க. இவங்க ஃபைனலில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கிட்ட தோல்வியை தழுவுனாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவங்க தோல்வியை தழுவிய போதிலும் Abhishek Sharma, Travis Head, Aiden Markram, Heinrich Klaasen மற்றும் நிதிஷ்குமார் ரெட்டி ஆகியோரோடு இணைந்து தொடர் முழுவதும் அதிரடியான ரன்களை வந்து குவிச்சாங்க. அது மட்டும் இல்லாது ஒரு இன்னிங்ஸில் அதிகமான ரன்களை குவித்த அணி அப்படின்ற ஒரு பெரிய சாதனையும் இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. வருகின்ற மார்ச் 23ஆம் தேதி தனது முதல் போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை SRH அணி தன்னுடைய சொந்த மைதானமான ராஜீவ்காந்தி சர்வதேச cricket மைதானத்தில் எதிர்த்து விளையாட இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ISHAN KISHAN தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு மிரட்டலான ஃபார்மில் வந்து இருக்காங்க. இவங்க கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான ஒரு போட்டியில் ஒரு அதிரடியான இன்னிங்ஸை வெளிப்படுத்தி மும்பைக்கு ஒரு சரியான பாடத்தை புகட்ட போகிறாங்க அப்படின்னு சமூக வலைத்தளங்களில் தற்போது ரசிகர்கள் கருத்தை தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. அதே நேரத்தில் இவரோட இன்னிங்ஸை பார்த்து தற்போது மும்பை ரசிகர்கள் ரொம்பவே வயிறறிஞ்சு போயிருக்காங்க. இஷான் கிஷனை வெளியில் விட்டது தேவையில்லாத ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாது மெகா ஏலத்தில் இவரை அதிக தொகைக்கு கொடுத்தாவது இவரை வந்து மும்பை இந்தியன்ஸ் அணி ஏலத்தில் எடுத்திருக்க வேண்டும் அப்படின்னு தற்போது பல பேர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து கொண்டிருக்காங்க.
ஏற்கனவே சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் பார்த்தீங்கன்னா Abhishek Sharma, Heinrich Klaasen, Aiden Markram அப்படின்னு பல வீரர்கள் வந்து இருந்தாங்க. அதே போல் நிதிஷ்குமார் ரெட்டி இருந்தாங்க. அவங்கெல்லாம் தற்போது ஏலத்தில் மீண்டும் வந்து தக்க வச்சுட்டாங்க. ஏடன் மார்க்ரமை மட்டும் அவங்க ரிலீஸ் பண்ணாங்க. தற்போது ISHAN KISHAN போன்ற ஒரு அதிரடியான வீரர் அவங்களுடைய அணியில் வந்து இணைந்து இருப்பது அவங்களுக்கு மேலும் பலத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.